ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மை தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் வருஷப யத்வஜாய வித்மஹே கிருணிகஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோரும். வர இருக்கும் குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு என்ன பலன்களை செய்ய வருகிறார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக இந்த குருவானவர் எந்த நாளிலே பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி ஓரு நிமிடங்களுக்கு மேசராசியில் இருக்கும் குரு பகவான் ரிஷபராசிக்கு கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே அஷ்டமி திதியிலே பயிற்சியாகிறார். இவ்வாறாக பயிற்சியாகும் குரு பகவான் மகர ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய வருகிறார் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். குரு பார்க்க கோடி தோஷங்கள் நீங்கும் அப்படிம்பாங்க. குரு மகர ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு போகிறார். குரு பகவான் இயற்கையாகவே ஒரு சுபகுரு என்று சுபகுரு என்று அழைக்கப்படுகிறார். சுபத்தன்மை பெற்ற கிரகம், ஒரு நல்லதை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்னே சொல்லிடலாம். இந்த குரு உங்கள் ராசிக்கு மகர ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வருகிறார். குருவிற்கு தேவகுரு, வியாழ பகவான், மன்னவன், பொன்னவன், பிரகஸ்பதி, தட்சிணாமூர்த்தி, அந்தணன் அப்படின்னு பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இவருக்கு பிடித்த நிறமோ மஞ்சள் நிறம். இவருடைய தானியம் கொண்டக்கடலை, சுண்டல் என்று சொல்லுவார்கள். இவர் வடக்கு திசைக்கு அதிபதியாக இருக்கிறார். இவருக்கு பிடித்த மலர் பூ என்று சொன்னால் முல்லைப்பூவை சொல்லலாம். கிரக வரிசையிலே ஆண் கிரகத்திலே வருகிறார். நமது உடல் பகுதியிலே பிடித்த இடம் இருதயம், அதாவது ஹார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹார்ட் பகுதி இவருக்கு மிகவும் பிடித்த இடம். இவருடைய நியூமராலஜி நம்பர் மூன்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கிரீச முனிவருக்கு ஏழாவது குழந்தையாக குரு பகவான் பிறந்திருக்கிறார். இப்படியான குரு பகவான் மகர ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷபத்திற்கு வருகிறார். அங்கிருந்து உங்கள் ராசியை ஒன்பதாம் பார்வையாக, உச்ச பார்வையாக, நவாச்சர பார்வையாக பார்ப்பது மிகவும் சிறப்பு என்றே சொல்லலாம்.
மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை செய்ய வருகிறார் பார்க்கலாமா? உங்கள் ராசியை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். எப்படி? ஐந்தாம் இடமான ரிஷபத்தில் இருந்து ஒன்பதாம் இடம் மகரம், அந்த ராசியை பார்க்கிறார். குருவிற்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை. குரு ஒருவருக்கே ஒரே நேரத்தில் சரம் ஸ்திரம் உபய ராசிகளை பார்க்கும் தன்மை பெற்றவர். மற்ற எந்த கிரகத்திற்கும் அந்த சிறப்பு கிடையாது. குரு ஒருவரே அந்த சிறப்பை பெறுகிறார். குரு ஐந்து ஏழில் நிற்க கரிபரி யோகமாம், அரசர் சேவையாம், ஆனந்த வாழ்வாங்கிறாங்க. குரு எந்த ஒரு ஜாதகத்திலையும் ஜனன ஜனன ஜாதகத்தில் ஐந்தில் இருக்க வேண்டும் அல்லது ஏழில் இருக்க வேண்டும். அதே மாதிரி கோச்சாரத்திலும் குரு ஐந்து ஏழில் இருந்தால் கரிபரி யோகம். யானையில் போகணும் குதிரையில் போகணும்னு சொல்லுவோம். நீங்கள் இப்போ சொன்னோம்னா நீங்கள் சிரிச்சிருவீங்க, என்னையா இவர் யானை குதிரைன்னுட்டு இருக்காருன்னு. நாற்சக்கர வாகனமான கார் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம் அப்படின்னே சொல்லிக்கலாம். கரிபரி யோகம், அரசர் சேவை, ஆனந்த வாழ்வு. அரசாங்கத்தால் வெகுமதி பெற்று அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுவீர்கள். அரசாங்கத்திலிருந்து உங்களுக்கு ஏதேனும் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடும். ஆனந்த வாழ்வை பெறப்போகிறீர்கள். குரு ஐந்தாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பது. இப்படி தான் நம்ம சொல்லிக்கிட்டே போகணும். குறை ஒன்றும் இல்லை நிறைமூர்த்தி மறைமூர்த்தி கண்ணா அப்படிம்பாங்க. அதை போல் எதிலுமே நிறைவுதான், நிறைகுடம்தான். நிறைகுடம் என்றைக்குமே தழும்பாது. மகர ராசிக்காரர்கள் அப்படியே அமைதியாக இருந்து காரியத்தை சாதிக்கக்கூடியவர்கள். இந்த குருவோ மூன்று பனிரெண்டு கூடையவர். ஐந்தாம் இடத்திலே இருந்து உங்கள் ராசியை பார்ப்பது சிறப்பு என்றே சொல்லி சொல்லிவிடலாம். ராசிக்கு ஒன்பதாம் இடம் கன்னி. ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்ற பழமொழிக்கு ஏற்ப குரு ஐந்தாம் பார்வையாக மகர ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது அனைத்து பாக்கியத்தையும் கொடுக்கவே ரிஷபத்தில் இருக்கும் குரு வருகிறார் என்றால் அதுதான் உண்மை. இதைத்தான் பானை பிடித்தவள் பாக்கியசாலி என்று சொல்லி இருப்பார்கள் போலும். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், வீடு கட்டும் பாக்கியம், புது வீட்டிற்கு குடி போகும் பாக்கியம், மாணவர்களுக்கு கல்வி என்ற படிப்பை கொடுக்கக்கூடிய பாக்கியம், அரசியல்வாதிகளுக்கு பதவி பட்டங்களை கொடுக்கக்கூடிய பாக்கியம், இவைகளெல்லாம் பாக்கியம் என்றே சொல்லலாம். இந்த பாக்கியத்தை பெற்று ஆனந்தமாக இருக்கப் போகிறீர்கள் மகர ராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னால் அதுதான் உண்மை. குருவின் பார்வை பெற்றால் பெயர் புகழ் செல்வாக்கு அதிகரிக்குமே, இதைத்தான் குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும் என்பார்கள். குருவின் அருள் இருந்து விட்டாலே திருவருள் கிட்டுவிடும் கிட்டிவிடும் அல்லவா? குரு பார்க்க கோடி தோஷங்களும் நீங்கும் அப்படிம்பாங்க. குரு பார்த்தாச்சுன்னா எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் விலகிவிடும். குருவின் பார்வை உங்கள் ராசி மீது, மகர ராசி மீது இப்பொழுது படுவதால் தோஷங்கள் அனைத்தும் விடுபட்டு யோகங்களை பெறப்போகும் காலம். தோஷம் என்றால் இழப்பது, யோகம் என்றால் பெறுவது. அனைத்து விதமான பாக்கியங்கள், அனைத்து விதமான செல்வங்கள், பதினாறு வகையான செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறீர்கள் அப்படின்னா அதுதான் உண்மை. குரு ஏழாம் பார்வையாக மகர ராசிக்கு பதினோராம் இடமான விருச்சிக ராசியை பார்ப்பது ஒரு நல்ல யோகம் என்றே சொல்லலாம். பதினோராம் இடம் என்பது லாபத்தை பற்றி சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அதனால் எதிலும் லாபம், எங்கும் லாபம், எதை தொட்டாலும் லாபம், தொழில் செய்து அதன் மூலம் லாபம், வியாபாரம் செய்து அதன் மூலம் லாபம், ஏதேனும் ஒரு வரியில் வரியில் வழியில் உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கலாம், வருவாயை பெறலாம், புத்திரர்களால் லாபம் பெறலாம். படித்து முடித்து வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிப்பீங்க. அதுவும் பணம் உங்கள் பாக்கெட்டில் வந்தால் அதுவும் ஒரு லாபம் என்றே சொல்லலாம். அதுவும் ஒரு வகையில் லாபம் தானே. கையில் காசு வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் வாடகைக்கு இருந்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு காலி பண்ணி போய் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகியிருக்கும். அந்த வீட்டிற்கு புதிதாக குடித்தனம் யாரும் வர இதுவரை தயங்கி கொண்டிருந்திருப்பார்கள். இந்த குரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு ஏற்ற ஒரு நல்ல மனிதர்கள் உங்கள் வீட்டில் குடியேறி அதன் மூலம் வாடகை வந்து உங்கள் வருமானம் பெருகும் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த நெருக்கடியெல்லாம் தீர்ந்து வருமானத்தை கொடுக்கவே இந்த குரு வருகிறார். அது அப்படி என்றால் அதுதான் உண்மை. அடுத்ததாக பாருங்க, குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக, உச்ச பார்வையாக, நவாச்சர பார்வையாக. அப்போ குருச்சந்திர யோகம் யோகம் வேலை செய்யும்ல. ஒரு ஜாதகத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்து இருந்தாலோ, குரு சந்திரனை ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக பார்த்தாலோ அந்த குருச்சந்திரம் குருச்சந்திர யோகம் வேலை செஞ்சிரும்ல. அப்போ யோகம் தானே, யோகத்தை கொடுத்து தானே ஆகணும். அப்போ மகர ராசிக்கு குரு ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பது யோகத்தை கொடுத்துவிடும். இந்த நேரத்தில் வீடு கட்டலாம், புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம், வியாபாரத்தை விருத்தி செய்யலாம், வயல் வரப்பு தோட்டம் துறவு என வாங்கி போடலாம்.
மனைவி மக்களுக்கு ஆபரணங்கள் வாங்கலாம். ஒன்று மண்ணில் போடணும், இல்லை பொண்ணில் போடணும் அப்படிம்பாங்க. இதை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. குரு கொடுத்தால் கூரையை பீத்து கொண்டு கொடுப்பார் என்று. ஆக குரு கொடு கொடுக்க வருகிறார், வாங்க தயாராக இருந்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டம் என்பது அது இஷ்டத்திற்குத்தான் வரும், வந்து கதவை தட்டும். அந்த அதிர்ஷ்டம் மகர ராசிக்கு குரு மூலமாக வந்து வருகிறது. அப்போ என்ன செய்யலாம்? அதிர்ஷ்ட தேவதையை வாரி அள்ளி அணைத்து கொள்ளுங்கள். மகரம் என்ற அவங்க வீட்டுக்கு அதிர்ஷ்டலட்சுமி வருகிறாள். சம்மணம் போட்டு உட்கார்ந்துருக்கிறா. அப்புறம் என்ன, உங்களுக்கு தொட்டது துலங்கும், தோட்டமெல்லாம் காய்க்கும். மகரம் சிகரம் தொடும் நேரம் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.